வணக்கம். கும்பம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் இந்த வார காலகட்டத்தில் இவைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எந்த மாதிரியான விஷயங்கள் அமைகிறது என்று பார்ப்போம். கிரகங்களின் இருப்புகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்றும் ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என பல கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான முன்னேற்றங்களுக்கு வித்திடக்கூடிய வகையில் அமைகின்றது. என்பது மட்டுமில்லாமல் ஏழரைச்சனியின் காலகட்டத்தில் சனிபகவான் தன்னுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை மேலும் சற்று ஆழமாக ஆராய்ந்து பார்க்கின்றபோது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவகிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பை பொறுத்தமட்டில் மிகவும் வலுவாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு நான்கிலிருப்பது கண்டிப்பாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. அர்த்தாஷ்டமகுருவாக இருந்தாலும் கூட அவர் முழுமையான சுபகிரகமாக இருக்கின்ற காரணத்தினால் பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்கள் கண்டிப்பாக நீங்குகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் ஏற்படவிருக்கின்ற காரியத்தடைகள் அனைத்தும் மறைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். குருபகவான் நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் கூட அவருடைய சுபபார்வைகள் காரணமாக பல்வேறு விதங்களான நன்மைகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் குருபார்க்கின் கோடி நன்மைகள் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். அப்படிப்பட்ட குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம், பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம், பனிரெண்டாமிடமான விரயஸ்தானம் போன்ற இடங்களில் வலுவாக பதிகிறது. அஷ்டமஸ்தானம் கர்மஸ்தானம் மற்றும் செலவுஸ்தானத்தை குருபகவான் பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் விலகுகிறது. வீண் விரய செலவுகள் சுபவிரயங்களாக மாறும். திருமணம், வளைகாப்பு, காதுகுத்து, புதுமனை புகுவிழா என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. தொழில் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் கண்டிப்பாக நீங்குகிறது. பணவரவுகளை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் முன் கோபங்களை குறைத்து கொண்டு சிறப்பாக கையாளக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக குரு உருவாக்கி கொடுக்கிறார். குடும்பத்தில் உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உறவினர்களுக்கு இடையே ஏற்பட்ட மனவருத்தங்கள், மனக்கசப்புகள், சங்கடங்கள் விலகக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனிபகவானும் ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் கூட திருகணிதத்தின்படி சனி அவருடைய சஞ்சார தூரகாலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார்.
எனவே இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பெருமளவில் சிரமங்கள் குறைந்து மறையும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல மாற்றங்களும் மிகச்சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். சனியின் இந்த மாதிரியான அமைப்பு காரணமாக தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக உங்களது அதீத விசுவாசமே அவற்றில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள், தடைகளை, பிரச்சனைகளை நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சந்தித்து வரக்கூடிய சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள், நிர்வாகத்தின் கெடுபிடி என அனைத்திலும் நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. இவற்றை உங்களுடைய அனுபவ ரீதியாக உணர்வதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. புதிய வேலைவாய்ப்புகள், புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள் போன்றவற்றில் நல்ல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. எதை செய்தாலும் நேர்மையாகவும் கடின உழைப்பையும் போடக்கூடிய உங்களுக்கு அந்த உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். செய்யும் தொழிலே தெய்வமென்று செயல்படக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் நீங்குவதற்கான சூழ்நிலைகளை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் குருவும் உருவாக்கி கொடுக்கின்றனர். இது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. பொதுவாகவே சனி குருவின் சஞ்சார அமைப்பும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும் கூட சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் சனி கடந்து முடித்துவிட்டார். குருவும் ராசிக்கு மூன்றாமிடத்தில் இருந்ததை விட நான்காமிடத்தில் இருப்பது நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். பல்வேறு விதங்களில் சந்தித்து இருந்து கொண்டிருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொந்தரவுகள், தேவையில்லாத பல இடர்பாடுகள் நீங்குவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. என்பது மட்டுமில்லாமல் சர்ப்பகிரகங்களாக, சாயாகிரகங்களாக, நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். ராகு ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திலும் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. என்றாலும் கூட இந்த இரண்டு சர்ப்பகிரகங்களும் அவர்களுடைய பயணகாலகட்ட தூரத்தில் பாதிக்குமேல் கடந்து முடித்துவிட்டனர். எனவே தனஸ்தானத்தில் ராகுவால் பெரிய அளவிற்கான சிரமங்களில்லை. எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவாலும் பாதிப்புகள் குறையும். ஏனெனில் குரு பார்க்கின் கோடி நன்மைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குரு தன்னுடைய அஷ்டம பார்வையால் எட்டாமிடத்தை அதாவது கேதுவை பலமாக பார்வையிடுகிறார். எனவே கேதுவால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகள் தோஷங்கள் இந்த காலகட்டத்தில் பெருமளவில் குறைந்து மறைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. எனவே நிழல்கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களையும் பல சிரமங்கள் சிக்கல்களையும் குறைத்து நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பது வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது.
பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாயை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ஆட்சிபலம் பெற்றிருப்பது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக விவசாயம் சார்ந்த பணிகளில் எதை செய்தாலும் அவற்றை முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக செவ்வாயின் நிலைப்பாடு கருதப்படுகிறது. செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் கண்டிப்பாக கிடைக்கும். விளைச்சல்களும் வருமானங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். வருமானங்களை உயர்த்திக் கொள்வதோடு மட்டுமில்லாமல் பல்வேறு வகைகளான சிக்கல்கள் குறையும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. கல்விகாரகராக வித்தைகாரகராக புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள்ளிருந்து இந்த மாதம் ஒன்பதாம் தேதி முதல் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சென்று ஆட்சிபலம் பெறுகிறார். புதனின் அமைப்பு நான்கு மற்றும் ஐந்து என இரண்டு இடங்களும் நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக உயர்கல்வி சார்ந்த பணிகள் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக இனிதாக கிடைக்கிறது. விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியில் படிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் எவ்வளவுதான் கடினமான பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை மதிநுட்பத்துடனும் நுணுக்கமாகவும் கையாளக்கூடிய யோகங்களை அள்ளி கொடுக்கிறார் புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன். மேலும் இந்த நேரத்தில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன். இந்த ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இந்த மாதிரியாக சுக்கிரன் இரண்டு இடங்களிலும் சஞ்சரித்துக் கொண்டு வலுவான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே தடைகள் தோஷங்கள் பல்வேறு வகையான சிரமங்கள் தந்திரங்கள் சூழ்ச்சிகள் என எதுவாக இருந்தாலும் மறையும். உங்களுடைய திறமைகள் முழுவதையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக கலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளில் அதீதமான அளவிலான வளர்ச்சிகளை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பலமான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கலைத்துறையில் அசுர வளர்ச்சிகள் உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் அதிரடியான முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. உங்களுடைய வளர்ச்சிகள் அசுர வளர்ச்சிகளாகவும் யாராலும் அறிய முடியாத அளவிற்கு அதிரடியான மாற்றங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகள் மிகவும் பலமாக அமைவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது.
ராஜகிரகமான முதன்மை கிரகமான சூரியன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திலிருந்து ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு விலகுகிறார். சுகஸ்தானத்தை விட்டு சூரியன் விலகுவது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் நான்காமிடத்தில் சூரியன் பதினைந்தாம் தேதி வரை வலம் வந்து கொண்டிருப்பதால் இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. எந்த செயலை செய்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று செய்வதை தவிர்த்தல் சிறப்பு. எல்லாவற்றிலும் நிதானமும் பொறுமையும் கண்டிப்பாக தேவை. மனோகாரகரான சந்திரபகவானை பொறுத்தமட்டில் ஜென்மராசி இரண்டு மூன்று நான்கு ஐந்து என பல்வேறு இடங்களில் பயணிக்கப் போகிறார். இந்த மாதிரி மாறி மாறி சஞ்சரிப்பதால் நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாகத்தான் இந்த காலகட்டத்தில் கருதப்படுகிறது. எனவே சற்று கவனமுடன் செயல்பட்டால் அவற்றின் சிரமங்களை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். மேலும் இந்த வாரத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய இஷ்டதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள்.